உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Chanakya International Academy, உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Anganwadi மையம் நாற்பது குழந்தைகள். எந்த அங்கன்வாடி மையத்திலையும் இவ்வளவு குழந்தைகள் ஸ்ட்ரென்த்து இல்லை. இங்கே தான் நாற்பது குழந்தைகள் இருக்குது. இவங்களுக்கு இது வரைக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை, குழந்தைகளுக்கு இடம் இல்லை. சும்மா சாதாரண இடத்துல இருந்தாங்க. அது கேட்டாங்க. கேட்டதன் அடிப்படையில் பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் அந்த பணி நிறைவேற்றிருக்கோம். அதே மாதிரி ரேஷன் கடை, பகுதி நேர ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கோம். நியாய விலைக் கடை, பாண்டியன் பாரதி நகர் நியாய விலைக் கடை ரெண்டு வந்து கட்டி கொடுத்துருக்கோம். இதில் எவ்வளோ சித்தன்? ஐநூறு கடை,
இதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி அறநூறு கார்டு இருக்குங்க.
ஆயிரத்தி இரநூறு காடு இருக்கும். இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் நடந்து சென்று வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் போக வேண்டியிருந்தது. எனவே இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்து இன்றைக்கு பாண்டியன் கூட்டுறவு அங்காடி தான் இதை பணியாக இதை வந்து நிய நிர்வகிக்கிறாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம உட்கார்ந்துருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, நான் சட்டமன்ற உறுப்பினராக முன்னால் மழை பெஞ்சதுன்னா பத்து நாள் பத்து நாள் இருபது நாளைக்கு தண்ணியே போகாது. இங்கே பாம்புகள்லாம் அடைஞ்சிருக்கு. இதை போர்க்கால அடிப்படையில் அன்றைக்கே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏறத்தாழ ஒரு கோடி ரூபா நிதியில் அன்னைக்கு இந்த மழை நீர் வடிகால் அமைத்தோம். பைப் லைன் போட்டு இதை கொண்டு போய் ஆற்றுல கலக்கிறது, இந்த இதை ஆற்றுக்கு போகிற வழியில் இடத்துல கலக்கி விடுறது, இந்த மழைநீர் வடிகாலை கொண்டு வந்து சேர்த்து விட்டோம். அதனால தான் இன்றைக்கி ஓரளவுக்கு இங்கே வந்து தண்ணி தேங்காமல் இருக்குது. இது சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா பெரிய மேடான பகுதி. இந்த பகுதி மட்டும் பள்ளம். இது பாக்கியநாதபுரம், இந்த இங்கே நம்ம இதென்ன இப்போ நம்ம போயிட்டு வந்தோமே வந்தது சொக்கநாதபுரம், க பர்மா, அது எல்லாமே இந்த ஏரியாவே பள்ளம், தண்ணியே போகாது.
சொக்கநாதபுரம், வர்மாவரி காலனி தான்.
முன்னால் பாண்டியன் தேட்டர் இருந்துச்சு, இப்போ அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டாங்க. அதனால் அந்த பாண்டியன் தேட்டர் அந்த பக்கம் தண்ணி போக வேண்டியது வடிகால், அங்கேயும் போக முடியலை. அதனால் இதையெல்லாம் செஞ்சுருக்கோம். தம்பி மாமன்ற உறுப்பினராக வந்த பிறகு இன்றைக்கி நிறைய பணிகள் இந்த பகுதியில், அங்கன்வாடி மையம், ரேஷன் கடைகள், அதே மாதிரி நாடக மேடை, பொது இடங்களில் இந்த மாதிரி மக்களுடைய பயன் கருதி செட்டு அமைக்கிறது, பூங்கா அமைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பணிகளை இந்த பகுதிக்கு செஞ்சுருக்கோம். சொல்லுங்கள், அடி மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற பணியை மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் இது செஞ்சுருக்கோம். ஏற்கனவே இந்த பகுதி மக்களுக்கு வந்து குடிநீர் வந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து முதல்ல வந்து லாரியில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக பிறகு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இதை இணைத்து கொடுக்க வச்சோம். அது கூட போதுமான அளவுக்கு இல்லை. இப்போ நம்ம முல்லை பெரியாறு அணையிலிருந்து அனைத்து வார்டுகளுக்கும் நூறு வார்டுகளுக்கும் குடிநீர் கிடைக்கிற திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு பெரும் பகுதி பயனடையக்கூடியது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து வந்து டிடிவி வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே வர்றாரு. அதாவது தரம் தாழ்ந்து செயல்படுறாரு, தவெக கொடியெல்லாம் பறந்ததை சுட்டிக்காட்டி டிடிவி பேசிக்கிட்டே வர்றாரு.
அதாவதுங்க, அவர் விரக்தியில் பேசுகிறார். அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு. கூட்டணியில் சேர்த்துக்கிற முடியாது, உங்களை கட்சியிலையும் இணைத்துக்கிற முடியாதுன்னு சொன்னதுனால ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு தரந்தாழ்ந்து, பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி எதை யாரை எப்படி எடுத்துக்கிறோமோ அதை தான் எடுத்துக்கிடுவாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் தான் இருக்கும். அது அவருடைய இதுதான். அவர் போக்கை வந்து மாற்றம் இல்லைன்னா மக்கள் இன்னும் வந்து அவரை வந்து ஒதுக்கி விடுவார் என்பதுதான் என்னுடைய நிதர்சனமான.
விஜய் வந்து கூட்டணியில் சேர்ந்துட்டா பாஜகவை கழட்டி விட்டுருவாங்க, அதுக்காக தான் இப்ப புஷ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து அடுத்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இதெல்லாம் வந்துங்க வந்து எல்லாம் கேஸ் எங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் பதில் சொல்லிடுறார், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறார். நாளை தினம் கூட பாரதிய ஜனதா இங்கேருந்து நம்ம மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் புறப்படுறாரு. மதுரையிலேருந்து தான் தொடங்குறாரு. மீனாட்சி பட்டணத்திலிருந்து தன்னுடைய புரட்சி பயணத்தை தொடங்குகிறார். அந்த பயணத்துக்கு தொடங்கி வைக்கிறதுக்கு என்னையும் போக சொல்லியிருக்காங்க, அந்த இதில் கலந்துக்கிற சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் கலந்துக்கிறோம். எங்கள் கூட்டத்தை யாரும் எந்த சொல்லியும் பிரிக்க முடியாது இந்த கூட்டணியை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஒப்பந்தம் ஏற்கனவே எல்லாம் முடிவு செய்யப்பட்டது. எங்கள் பொதுச் செயலாளர் அது முடிவு செய்யப்பட்டு எங்களை எல்லாம் பணியாற்ற சொல்லியிருக்காங்க. ம்
சார், விஜய் வந்து அதிமுகவையும் விமர்சனம் பண்ணி இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு.
இதெல்லாம் கேஸ் எங்களுக்கு அடுத்த கட்சிகளை பற்றி எனக்கு தெரியாது. மாற்று கட்சி எந்த கட்சி இணையும் என்னன்றதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேளுங்க.
சார், இப்போ
என்ன சொல்கிறீங்க? நம்மளா போய் முடிவெடுக்க முடியுமா? பொதுச் செயலாளரை பார்த்து அவருக்கு தெரியும் எதை பேசுறது, எதை யாரு கூட எந்த கட்சியை கூட்டணி சேர்க்கிறது. அது மேலிடத்து விவகாரம். நமக்கு எதுக்கு? நம்ம இதில் மற்றதே தான் சொல்லுவீங்களா?
பொதுச் செயலாளர் பிரச்சாரத்துக்கு போறார் இல்லையா, போற இடங்கள்ல தவெக கொடிய கட்சி கொடி எல்லாம் நிறைய இடங்கள்ல சரி கட்சி கொடி கட்சி கொடியெல்லாம் நிறைய இடத்துல வந்து ஆட்டுறாங்கல்ல, அது தவெக உறுப்பினர்களா அதிமுக உறுப்பினர்களா?
கொச்சி இல்லை கட்சி. அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எங்கள் கழகத்தினுடைய அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கே உட்காந்துட்டார். என்னன்னா பக்கத்து வாத்தியம் நீ இல்லையா, பக்கவாத்தி அவர் இருந்தாருன்னா நமக்கு நல்லா இருக்கும்.
சொல்ல சொல்ல ஆமா.
அது என்னன்னா அவர் அவர் பத்து நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில்.
இது யாரு நீங்கள் அவங்கள அந்த பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்கார், பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அங்கே தவெக கொடியை காமிக்கிறாங்க. அதை தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் காமிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க. உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்க போய் அவங்கள கேட்குறாங்க, நீங்களாம் அதிமுக நிர்வாகிகளா, உண்மையிலே தமாக தொண்டர்கள் தவெக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க. நாங்கள் விஜய், எங்கள் தலைவர் விஜய், விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார். யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்கல. எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான். எனவே அவர் தான் எங்கள் தான் அவர் வந்ததுனால நாங்கள் நாங்களாம் வந்து நான் இந்த மாதிரி நிர்வாகி, நீ நிர்வாகியா உங்கள் கார்டை காமிங்கன்றாங்க. அவங்க உறுப்பினர் கார்டை காமிக்கிறாங்க, அந்த இதை கார்டு காமிக்கிறாங்க. இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா?
இல்ல, டிடிவி என்ன சொல்றாருன்னா, சொந்த கட்சிக்காரங்களை வச்சு அடுத்த கட்சி கொடியை காட்டிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
என்ன அவர், நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் அவர் சொல் ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க. இது காழ்ப்புணர்ச்சியில பேசுறது தலைவரே.
அப்ப உண்மைதான்.
ஐயோ, இது என்ன காழ்ப்புணர்ச்சியில பேசுறது?
பிள்ளையார் சொல்லி உண்மையா சார்? இல்ல இல்ல, அவர் கால் பிடிச்சது பேசுறாரு, அப்ப விஷயம் உண்மைதான்.
காழ்ப்புணர்ச்சியில விஜய் வந்து பிள்ளையார் சொல்லின்னு அப்படி இல்லை.
பிள்ளையார் சொல்லி போட்டா விஜய் தலைமை
அதை அவங்க தொண்டர்கள் விரும்புறாங்க, தொண்டர்கள் பொதுச் செயலாளரை விரும்புறாங்க. பொதுச் செயலாளர் போகிற பேச பேசுகிற இடங்கள்ல எல்லாம் அவங்களா தன்னை எழுச்சியாக வந்து போன இதெல்லாம் வந்து எந்த எங்க கட்சி வந்து அந்த தரந்தாழ்ந்து போகிற கட்சியே கிடையாது. அவர் உண்மையிலேயே டிடிவி தினகரன் வந்து இந்த கட்சியில எம்பியா இருந்தவர், எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கார். அதிமுக தொண்டன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன். எவனாவது அடுத்த கட்சி கொடியை தூக்குனா வரலாறு உண்டா? ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம், தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம், எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம். இது அதிமுக வரலாறு, அதிமுக தொண்டனுடைய வரலாறு. எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி, சாணிடா அப்படின்னா சாணி. இதுதான் எங்க அதிமுக வரலாறு. புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, எடப்பாடியும் சரி, யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்கள தூக்கிட்டு போவோம். எப்பா அவர் சாமி இல்லப்பா, நம்மளை தோல்ல உட்காந்துக்கிட்டு எங்க தோல்ல உட்காந்துட்டு கடிச்சாங்கன்னா நாங்கள் விட்டுக்கிட்டு இருக்க முடியும். அதை நாங்கள் சொ பொதுச்செயலாட்ட சொல்லுவோம். சொல்லும்போது அப்போ அவர் என்ன சொல்லுவார்? அப்போ கீழே போட்டு மிதிங்கப்பா அப்படின்றவார். எந்த கொடியும் அவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொன்னா இது அதான் இதை போனால் ரொம்ப விகாசா போயிடும். அண்ணா திமுகக்கான அந்த மாதிரி இழிபிறவி இல்லை. அடுத்த கட்சி கொடி, அதுக்காக அடுத்த கட்சி நாங்கள் அடுத்த கட்சியை மதிக்கலைன்னு இல்லை.
எந்த கட்சியும் மதிக்கலன்னு இல்லை, அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்கள் இல்லை. எங்கள் கட்சி கொடியை தான் தூக்குவோம், எங்கள் கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க. சில இடங்களை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே எங்கிட்ட சொல்லிடுவாங்க, எங்களோட மாவட்ட செயலாளர் இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏப்பா நம்ம ஆளு கொடியே தூக்க மாட்டேங்க, பூரா பார்த்தா கூட்டணி கட்சி, அங்கே பார்த்தா பார்வர்ட் பிளாக்கு, மூவேந்தர் முன்னணி கட்சி, எல்லாம் எல்லா கட்சி கொடியும் பிடிக்கும், நம்ம கொடியை பிடிக்க மாட்டேங்க. எங்கள் கட்சி கொடி பிடிக்கிறதே அவ்வளோ இல்லை, அதில் அடுத்த கட்சி கொடியை போய் பிடிச்சி ஆட்டுவாமா? இது என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாதீங்கப்பா. என்ன நீங்கள் அது மதுரைக்காரன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க.
சரி, இல்ல இல்ல விஜயோட விஜயோடைய தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆயிருச்சு.
ஆ நீ விஜய் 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 அடுத்த அடுத்த ட்ராக்கு வாங்க, அதை முடிச்சாச்சு, அடுத்த ட்ராக்கு வாங்க, அடுத்த ட்ராக் முடிஞ்சு போச்சு.
அந்த ட்ராக்கை முடிச்சிருவோம், அந்த ட்ராக்கை மட்டும் முடிச்சிருங்க, ஒரு ட்ராக்கை மட்டும் முடிச்சிருங்க. விஜயோடைய தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆயிருச்சுன்னு டிடிவி திரும்ப சொல்றாரு.
ஏங்க அவரவே போய் பேசுறீங்க, அது செல்லா காசை நீங்க விடுங்க.
சரி சரி, பொதுவா பொதுவான பொதுவான குற்றச்சாட்டை சொல்லுங்க.
அதான் செல்லாத அவர் பேசலாம். அவரை வந்தது என்ன சொல்லுவாங்க, என்னமோ ஒரு நான் சின்ன பிள்ளையில படிச்சது, ஒன்றாவது ரெண்டாவது படிச்சது, ஒரு பழம் கிடைக்கலன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கின்ற மாதிரி அது சொல்றது இயற்கை. இதெல்லாம் இதையெல்லாம் போய் நீ அது அவர் விமர்சி, இதை தவிர வேற ஏதாச்சும் பேசுறீங்களா?
உங்களுக்கு அந்த படத்தை
சார், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இல்லாம உண்மையிலே இப்ப அதிமுக தள்ளாடுதா சார்? அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கா சார்?
அந்த நிலையே இல்லை. இப்போ பன்மடங்கு நல்லா ஆயிருச்சு, நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு பொதுச்செயலாளர் தலைமையில். எங்க ஒரு தொகுதியில பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. மதுரையிலே கூடுனாங்களே, நீங்க தான் பார்த்துறீங்க. அப்புறம் தள்ளாடுதா, ஆ தள்ளாடுதா, மயங்கிருச்சா, இதெல்லாம் கேள்வியா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அண்ணா திமுக எந்த காலத்திலும் தள்ளாடியது கிடையாது, சோர்ந்ததும் கிடையாது.
திருமாவளவன் போயிட்டு இருக்கப்போ ஒரு லாயரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க சார், பாத்தீங்களா? அது
அது வன்முறை கட்சிங்க, அது வன்முறை இயக்கத்தோடு சேர்ந்துட்டார் அவர். சகோதரர் திருமாவளவன் நல்லா தான் இருந்தார், சமீப காலமாக இது மாறிட்டார். அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வேகமானவங்க. அவங்க தலைவர் மீது அந்த தலைவர் வண்டியில் மோதணுன்னா அந்த வேகத்தை காமிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனாலும் ஒரு கட்டுக்கோப்பு வேணுன்றது தான் அவர் அவர் ஆனால் விஜய் சொல்கிறார், விஜய் கட்சிக்காரங்கள கட்டுக்கோப்பு வேணும் அதுன்னு சொல்கிறாரு. தன்னுடைய கட்சி தலைவர்களும் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அவர் கண்டிக்க வேண்டியது அவர் கடமை. ஆனால் சேர்ந்தடா அப்படி சேர்ந்தடா அப்படித்தானே இருக்கும். திமுக எப்படியா அதுதானே அது.
பாஜக மூத்த தலைவர் கந்தர் மலை ஒரு படம் நடிச்சிருக்காரு, அது ட்ரெய்லர்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் பாத்தீங்களா?
ராஜா அவர் படம் நடிச்சிருக்காரு.
ராஜா
நான் அது பார்க்கலப்பா, எந்த படம் பார்க்கல. நல்ல படம்னு சொன்னால் தேட்டருக்கு போகிறது வழக்கம். எம்ஜிஆர் படம்னா எங்கள் முன்னாலையெல்லாம் போவோம், இப்போல்லாம் படம் இப்போ பார்க்கல.
ராஜா படம் பாப்பீங்களா சார் ரிலீஸ் ஆச்சுன்னா?
அது வாழ நல்லா, நான் தான் சொல்கிறேன், நல்லா இருந்ததுன்னா போவோம், சொன்னாங்கன்னா போவோம், இல்லைன்னா போக மாட்டோம்.
நிறைய படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வகையில வந்து எம்ஜிஆர் படம் எந்த படம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க?
அப்போ என்ன இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நல்லா இல்லைன்னா இப்போ எங்கள் படம் பாருங்க, எங்கள் தலைவர் நடித்த படம். தலைவர்னா ஒரு தலைவர்னா ஒரு கெத்துடா, தலைவனுக்கு இணையான ஒரு தலைவன் கிடையாது. சினிமாவிலையும் கொடி நாட்டியவர், அரசியலும் கொடி நாட்டியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவரை தவிர எவனும் இல்லை. அதான் இந்த வானத்தில் இருக்கிற சந்திரனுக்கு கூட தேய்பிறை உண்டு. இந்த சந்திரன் முழு நிலவாகவே காட்சியளித்து கொண்டிருக்கார். இதே கனி படம் ஐம்பதாவது ஆண்டு, ஐம்பதாவது ஆண்டுல நூறு நாள் ஓடுது ஒரு தேட்டரில். பல தேட்டரில் பல வாரங்கள் ஓடிட்டு இருக்கு. அது எத்தனை தடவை ரிலீஸ் ஆகிருக்கான். இன்னைக்கு புது படங்களை ஒரு வாரம் ஓட மாட்டேங்குது. இந்த வாரம் மூணு நாள் வெற்றிகரமாக மூன்றாவது நாள் தொடர்கிறது அப்படின்னு பத்திரிகையில பார்க்குறேன். விளம்பரம் பார்க்குறீங்களா? ஏ பார்ப்பீங்களா தம்பி? பாப்பா பார்த்தா சரி. நாலாவது நாளாக வெற்றிகரமாக ஓடுகிறது. நாலாவது நாள் புதுப்படம். இது என்ன நாலு வாரம் அஞ்சு வாரம், இப்போ பார்த்தீங்கன்னா இருபது வாரம் ஓடிடுது இந்த படம். இன்னும் ஓடிட்டு இருக்கு. வர்ற பன்னெண்டாம் தேதி விழா வச்சிருக்காங்க ஆல்பர்ட் தேட்டரில். அந்த டெக்னீஷியன் அதில் நடித்தவங்களுக்கெல்லாம் எம்ஜிஆரை வெல்ல எம்ஜிஆரால் தான் முடியும். அந்த அண்ணா திமுக வெல்ல அண்ணா திமுக தான் முடியும்.
எம்ஜிஆர் படம் எந்த படம் ரீ ரிலீஸ் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்காங்க.
எல்லா படமும் எனக்கு பார்க்கணும் தான், எங்களுக்கு ரீ ரிலீஸ் வந்தா. அதுவும் டிஜிட்டலில் வந்தால் நல்லா தான்.
இப்போ சார், இப்போ நீங்க வந்து எம்ஜிஆரை தவிர அரசியல்லையும் சினிமாவிலையும் கொடி நாட்டிய வேற ஒருத்தர் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆ
அப்போ தவேகாவுக்கும் ஆதரவு நிலைப்பாடா எடுக்கிறீங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
யாருங்க ஆதரவு? எங்க நானே சொல்றேன், அதுக்காக நிகழ்வே சொல்றோம்.
விஜய்க்காக பேசுறது எடப்பாடி பழனிசாமி தானே?
ஆனா எம்ஜிஆரோட எவனும் நாங்க எவனையும் ஒப்பிட மாட்டோம். எம்ஜிஆரோட எந்த நடி எந்த தலைவனும் ஒப்பிட மாட்டோம். அது முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ஆனா விஜய் தன்னை ஒப்பிட்டுக்கிறாரே.
அப்புறம் என்ன சரி எம்ஜிஆர் மாதிரி அவர் நீ அதை அதான் தவறு, நீ அப்படி பேசக்கூடாது. அவர் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. மாதிரி அப்படின்றது எம்ஜிஆர் மாதிரி வருவேன்னு. இப்போ என் கூட எங்கள் சின்ன பிள்ளைங்கெல்லாம் பார்த்து, இப்போ ஒரு பையன் கூட தமிழ் வெற்றி வெற்றி தமிழனா ஒரு பையன் புரட்சி தலைவர் மாதிரி என்ன பாட்டு அவன் பார்த்தா எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க. வெற்றி தமிழன்னு ஒரு பையன் நடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறான், பா தலைவர் பாட்டுக்கு மட்டும் ஆடுறான் பயங்கரமாக. அது கூட அறுபத்தையாயிரம் ஒரு லட்சம் பேர் லைக் பண்ணுறாங்க. அவன் எம்ஜிஆர்னு சொல்லிடுறதா என்னங்க? அவர் அவர் லைக் விரும்புகிறாங்க, இந்த காலத்து இளைஞர்களும் விரும்புகிறாங்க. ஆ சரி வாங்க, நாளைக்கு வாங்க, பின்னி எடுப்ப அரசியல்ல.
எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறவரோடு எம்ஜிஆர் கட்சி இணைய போதா?
வாங்க வாங்க.